Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற SPP சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோல நான் சொல்லியிருப்பேன், நம்ம SPP சில்க்ல ஆடி ஆஃபர் கோலாகலமா ஆரம்பிச்சாச்சுங்க.
எல்லா செக்ஷனுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க. நியர்லி 70% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. எஸ்பெஷலி நம்ம Silk sareesக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10%லேருந்து 50% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபருக்கான கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட Silk sarees, இது எல்லாமே உங்களுக்கு ஆடிக்காக எடுத்து வச்ச கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஃபர்ஸ்டே ரொம்ப யூனிக்கான இந்த கலெக்ஷன் பாருங்கள். 1835க்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரீ. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நீங்கள் ஜஸ்ட் எடுத்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க. பட் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நல்ல ஒரு சாண்டிலில் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டில் ஆர் லைட் எல்லோ எது வேணாலும் சொல்லலாம். ஸோ இதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு காப்பர் ஜரியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான பார்டர் அண்ட் ரிச் பல்லுவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த சாரி ஒரு டிஷ்யூ பனாரசி மாதிரி 3240க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10%, 50% வரைக்கும் ஆஃபரில் இருக்கிற Silk sareesங்க. நல்லா கிராண்ட் கலெக்ஷன், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு leaf design and floral design and broad border கொடுத்து ஒரு சைட் குட்டி பார்டர் கொடுத்து செம்ம பியூட்டிஃபுல் சாரீ அண்ட் ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான பிளவுஸ் க்ரீன் கலரில் வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாரியில் வேர் பண்ணீங்கன்னா நிஜமாக வேறு லெவலில் இருப்பீங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீ, நிஜமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் பாருங்க ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கேன். ரொம்ப அழகாக மடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு இதாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் கலர் எல்லோ. எல்லோ அப்படின்னு சொன்னால் ஒரு golden yellow, yellow and red மிக்சிங்கில் இருக்கிற மாதிரி 1674 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. செம்ம பியூட்டிஃபுல் சாரீ வித் பிங்க் காம்பினேஷனில் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸ் போட்ட மாதிரி அண்ட் செல்ஃப் டிசைன்டு சாரீ, செம்ம பிரிட்டி கலெக்ஷனுங்க. இதுதாங்க ப்ளவுஸாக வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அழகான பிங்க், நல்ல டார்க் பிங்க், செம்ம பியூட்டிஃபுல் சாரீ. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா yellow with pink, yellow with ரெட்டுன்னு yellow கூட நிறைய கலர் காம்போ ரொம்ப அழகாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த பிங்க் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலி இந்த சாரீ ரொம்ப வைப்ரண்ட்டாக. அடுத்தது இந்த சாரீ, இது வந்து ஆக்சுவலாக பக்கத்தில் ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு நான் எடுத்தேன். இது வந்து ஒரு ஃப்ளூரசன்ட் க்ரீன் வித் ப்ளூவில் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு காப்பர் சரி போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1606, 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷன். ஸோ பார்டர்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பார்டர். ஜஸ்ட் ஒரு 1000 ரேஞ்சில் கொடுக்குறமேங்கிறதுக்கோசரம் ஒன்றும் சின்ன பார்டர்லாம் இல்லைங்க, பெரிய பார்டராக நான் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்து இந்த சாரீ 1606க்கு அழகான blue colour saree, blue with pink combination and body ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி புட்டாஸ் அண்ட் இதுதான் பல்லு. பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க்ல பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரிட்டி கலெக்ஷனுங்க. எவ்வளோ நெருக்கமாக அந்த புட்டாஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எவ்வளோ கிராண்டான பல்லு பாருங்களேன். ப்ளவுஸும் இந்த மாதிரி தாங்க பிங்க்ல இருக்கும். செம்ம ப்ரிட்டி கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய சாரீஸ் அழகாக இருந்ததுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், 70% ஆஃபர்னா சும்மா இல்லைங்க. ஜஸ்ட் 450க்கெல்லாம் வந்து பட்டு சாரி இருக்குன்னா நம்புவீங்களா? நான் ஆல்ரெடி அது ஒரு ஷார்ட்ஸாகவே உங்களுக்கு போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸாக போட்டிருக்கேன். ஸோ என்னோட இன்ஸ்டா பேஜ் போய் பாருங்க. அது மாதிரி யூடியூப்ல என்னோட ஷார்ட்ஸை செக் பண்ணீங்கன்னா தெரியும். இதில் இந்த செக்ஷனில் தான் அந்த சாரீஸ்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
1252க்கு இந்த கிராண்டான கலெக்ஷன். இதெல்லாம் யாருமே நம்ப மாட்டாங்க. 1200 ரேஞ்சில் 1200 ரேஞ்சுனா நம்ப மாட்டாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீ. நல்லா பிங்க்ல வைப்ரண்டான பிங்க்ல பார்த்தீங்கன்னா செம்ம பிரிட்டி கலெக்ஷன். அவ்வளோ கிராண்டுங்க, அவ்வளோ கிராண்டு. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ், பிளெயின் தான் பிளவுஸாக வரும். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஒரு டிசைன் வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். அது ரெட்டு வித் பிங்க்குங்க, சான்ஸே இல்லை. அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருந்துச்சு. அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. நான் ரொம்ப கம்மியாக தான் இன்றைக்கி காமிச்சேன். எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1200 ரேஞ்சில் இருக்கிற Silk sarees தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் இருக்குது. அதாவது 10லேருந்து 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா எடுக்காமல் போக மாட்டீங்க. நான் சொல்கிற மாதிரி யாருக்கா கிஃப்ட் சாரியை வச்சு கொடுக்கணும், இல்லை நீங்களே வந்து உங்கள் தீபாவளியெல்லாம் வருது இல்லையா, வரப்போகிறது எல்லாமே ஃபெஸ்டிவல்ஸ், அதுக்கெலாம் வாங்கணும்னா கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்குங்க. 1147க்கு இந்த 50% ஆஃபரில் இந்த சாரி ரெட் வித் க்ரீன் செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க. இந்த ப்ரைஸ்க்கு நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் எந்த ஷாப்பில் போனாலும் வாங்க முடியாது. நான் சும்மாலாம் சொல்லலை, நிஜமாவே சொல்கிறேன். நீங்களே ப்ரைஸை பார்த்து டிசைட் பண்ணுங்கள். 2025க்கு இந்த கிராண்டான கலெக்ஷன். பாடி ஃபுல்லாக ப்ளூ அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஜரி. இதில் வந்து உங்களுக்கு கலரே தெரியாத அளவுக்கு பல்லுவில் ஃபுல்லாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கிராண்டான ஒரு சாரி. டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது இந்த பிங்க். பிங்க் நிறைய இருந்துச்சுங்க. ஆக்சுவலி என்னமோ நான் எடுத்தது பிங்கா இல்லை அங்கே இருந்தது பிங்கான்னு எனக்கு தெரியல. பட் நிறைய பிங்க் இருந்துச்சு. எவ்வளோ கிராண்டு பார்த்தீங்களா. இதெல்லாம் வெறும் 1900 ரேஞ்சு தாங்க. நல்ல ஒரு பிங்க் வித் ப்ளூ கிராண்டாக இருக்குது பாருங்க. பிங்க் வித் ப்ளூவில் செம்மையான சாரீங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ப்ளூவில் வரும். பாடி ஃபுல்லாகவே இந்த லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ கிராண்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அடுத்தது இந்த சாரி பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பிங்க் ஆர் ரெட், எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு டபுள் கலர்ல. அடுத்து இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஆக்சுவலி இந்த காம்பினேஷன் பாருங்க, maroon with blue combination 2670 இதோட ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவே ஜரி அண்ட் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ளூ கலர்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் நல்லா ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன், மரூன் வித் ப்ளூ அப்படிங்கிறது. நல்லா ப்ராடான உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு வந்து மினிமம் பார்டராக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ ரொம்ப கிராண்டான சாரீங்க, செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் பிரைடல் சாரியாகவே யூஸ் பண்ணலாம் போல இருக்குது இந்த ப்ரைஸ்க்கு. அவ்வளோ கிராண்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் அதுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து இந்த சாரி என்னோட ஃபேவரட்டுங்க. 1085, வெறும் 1085 ரூபாய்க்கு இந்த சாரி பாருங்களேன். பிங்க் சரி வச்ச மாதிரி செம்ம பிரிட்டியான கலெக்ஷனுங்க. தாராளமாக இதெல்லாம் நீங்கள் வாங்கி வேர் பண்ணலாம். வேற லெவலில் இருக்கும் இந்த காம்பினேஷன். ஏதாவது ஒரு பிஸ்தா கிரீன் வித் பிங்க் காம்பினேஷன் சான்ஸே இல்லைங்க. ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். வேர் பண்ணீங்கன்னா நல்ல ராயலாக தெரிவிங்க இந்த கலெக்ஷன் தான். அடுத்தது இது பாருங்க, நல்ல ஒரு ரஸ்ட் ஆரஞ்சு வித் கிரீன்ல செம்ம பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஆரஞ்சு வித் கிரீனே நல்லா இருக்கும். அதுல ரஸ்ட் ஆரஞ்சு செம்ம பிரிட்டி கலெக்ஷனுங்க. அது பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ கிராண்டா இருந்துச்சு.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த க்ரீன், நல்ல ஒரு ஃப்ளூரசன்ட் க்ரீனில் மைல்டான ஜஸ்ட் உங்களுக்கு ரெட் பார்டர் வச்ச மாதிரி ஒரு பைப்பிங் மாதிரி 1314க்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி இது வந்து பார்டர்லெஸ் சாரீ தான். இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. அண்ட் பல்லு கிராண்டாக கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைன்டு சாரீ தான். ஜரி ஒர்க்குன்னு பார்க்கும்போது பாடி ஃபுல்லாக ஜரி ஒர்க் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. அண்ட் பெரிய பெரிய சர்க்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க பாடி ஃபுல்லாக. அதெல்லாம் நல்லா கிராண்டாக தெரியுது பார்க்கறதுக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருந்தது. க்ரீன் நல்ல ஒரு ஃப்ளூரசன்ட் க்ரீன் வித் ஒரு பிங்க் அப்படிங்கும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சான்ஸே இல்லை, சூப்பரான ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவேன். அடுத்தது ஒரு மின்ட் க்ரீன் வித் டார்க் க்ரீனில் பார்டருங்க. செம்மையாக இருந்தது. 2600க்கு இந்த சாரி ரொம்ப யூனிக்கான ஒரு சாரின்னு சொல்லுவேன். அடுத்தது இந்த சாரி பிங்க்கில் பார்த்தீங்கன்னா 1894க்கு அட்டகாசமான ஒரு கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ அப்படியே பார்த்தா அவ்வளோ அழகான சாரி. அடுத்து இது பாருங்க, என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டுங்க. இன்னைக்கு பார்த்ததுலே என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லுவேன். அதிகமான ஜரி கிடையாது, செல்ஃப் டிசைன்டு சாரி தான். அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அந்த கலர் காம்பினேஷன் டியூவல் டோனில் அந்த சாரி பாடி கலரும் அதுக்கு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு இந்த பிங்க் கலரும் அது நல்லா கிராண்டான உங்களுக்கு பல்லு ப்ளஸ் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். பட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1800 சம்திங் தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. நிஜமாக இந்த சாரீலாம் வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ ரிச்சாக தெரிவிங்க. அப்படிப்பட்ட சாரீ தாங்க. எனக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு 1410க்கு இந்த சிம்பிளான ஒரு சாரீங்க. ரொம்ப அழகான ஆரஞ்சு வித் க்ரீன் காம்போல ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இது பார்டர்லெஸ் சாரீ தான், பட் செல்ஃப் டிசைன்டு சாரின்னு சொல்லலாம். சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மைல்டு, ஆக்சுவலி இது வந்து ஆரஞ்சு வித் க்ரீன் அண்ட் ஒரு ப்ளூ எல்லாம் மிக்சிங் கலர், மிக்ஸ்டு கலருங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லை, ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன். நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குங்க. அது டியூவல் டோனில் உங்களுக்கு சாரி இருக்குது. ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு தெரியுது, எல்லோ தெரியுது, கோல்டன் கலர் தெரியுது. செம்மையாக இருக்குது பாருங்களேன். நிறைய டோன்ஸ் தெரியுது. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வேர் பண்ணிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். ஸோ எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறத விட வேர் பண்ணும்போது வேற லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம SPP SILK வந்து விசிட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.